கருப்பசாமிக்கு என் மகன் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேக்கான், பொல்லாத வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு வாழ்க்கையை நல்லா அமைக்கணுங்க அப்படின்னு சென்னையிலேருந்து ஒரு ஆம்படையான் கேட்க வந்திருக்கான். நாராயணா, உன் உள்ளம் அங்கே போகல, சும்மா குனிஞ்சு விழுந்துட்டா நம்புவோம்னு நினைக்கிறிய? வீட்டம்மா எங்கே இருக்காங்க?
வீட்டில் சென்னையில் இருக்காங்க ஐயா.
உன் பையனுக்கு அந்த அம்மா சொல்லாதா?
பையன் பேசி கேப்ப வச்சு கேட்க மாட்டேறான் ஐயா, ரொம்ப இதாக இருக்கு.
உங்கள் வீட்டம்மா அவன்கிட்ட பேசுமா பேசாதா?
பேசுவாங்க ஐயா, பேசுவாங்க.
அந்த அம்மா சொல்ல அவன் கேட்பானா?
கேட்பான் ஐயா, எப்போ கேட்குறான்.
கேட்பான். சரி, இப்போ என்ன செய்யணும் உன் பையனுக்கு?
எனக்கு வேலை நிரந்தரமாக கிடைக்கலைங்க, கிடைச்ச வேலை விட்டுட்டான்.
கால் வந்துட்டுவாங்க.
கல்யாணம் கூடலையா,
ஆஞ்சநேயர் வராரு, எங்கே இருக்காரு?
பக்கத்தில் இருக்காருங்க. அங்கே அடிக்கடி போவோம்.
அப்படியா? அடிக்கடி போவேன், அர்ச்சனையெல்லாம் ஒழுங்காக பண்ணுறேன்.
ஹவுசிங் போர்டில் பெரிய நல்லா பண்ணுவேன்.
ம், கண்ணை மூடு, உன் பையனை பார்க்கட்டும். செப்டம்பர் மாதத்துக்குள்ளே அவனுக்கு வேலை நிலையாயிரும். என்ன, அவன் மனத்துக்குள்ளே இன்னொரு பெண்ணை கல்யாணம் முடிக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது.
சரிங்க
அவனை சீர்திருத்தி கல்யாணத்தை நடத்தி வைக்க வேலையும் வாங்கி தரேன்.
சரிங்க.
கால் வந்துட்டு வரலாம். இப்போ பணம் யாருக்காவது கொடுப்பீங்க, கொடுத்துருக்கீங்களா?
ஃபைனான்ஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க ஐயா, நிறைய
அப்படியா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஒழுங்காக வந்து சேருதா?
வந்துட்டுருக்குங்க ஐயா.
யாருக்கும் ஆப்ரேஷன் பண்ணீங்களா?
எனக்கு ஆப்ரேஷன் இல்லைங்க,
என்ன ஆப்ரேஷன்?
வெர்கோஸ் நரம்பு எடுத்துட்டாங்க.
எஸ், இதோ அடையாள சின்னம்.
சரிங்க,
கால் வந்துட்டு வாங்க. ஆம்பளைட்ட கொடுத்த பணம் அறிவோட வரும், பொம்பளைட்ட கொடுத்த பணம் போயே சேர்ந்துடும். என்னப்பா உண்மை தானே கொடுத்தல?
பயிற்சிங்க ஐயா, பயிற்சிங்க.
கெட்டிக்கார பைய கண்ணை முடிக்கா.
அவங்க நடத்துகிறாங்க ஐயா, வீட்டில் நடத்துகிறாங்க.
சரி, வெற்றிவேல் முருகனுக்கு. ஐயா கருப்பசாமி என்ன செய்யணும்? இந்தா உன் மகனுக்கு நல் வாழ்வும் வேலையும் தரேன், உன் பணத்தெல்லாம் வீடு வந்து சேர்க்குறேன்.
சரிங்க, சரிங்க,
நல்லா இருப்பான். ஐந்து முறை என்னை தேடி வா.
கண்டிப்பாக வரேங்க.
ஆ, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளையின் வாழ்க்கைக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. வணக்கம் முருகா. பிள்ளை எங்கே இருக்கா பொண்ணு?
முன்னாடி தள்ளி உட்காருமா,
ஹாஸ்டல். பொண்ணுக்கு முடியெல்லாம் நல்லா இருக்கா?
எவ்வளோ இருந்துச்சு, வெட்டிருச்சு.
ஏன் வெட்டின?
நான் வெட்டலையே, அவங்க வெட்டி அவங்க தான் வெட்டி.
முடி சம்மந்தமான குழப்பம் அவளுக்கு இருக்குது, அதான் நான் கேட்டேன். கால் வந்துட்டு வா.
முன்னாடி தள்ளி உட்காரு.
அப்பா, என்னம்மா வேணும் பொம்பளை பிள்ளைக்கு?
சரியில்லாத வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சு அந்த வாழ்க்கையிலேருந்து வெளியே வரணும். எனக்கும் கொஞ்சம் நிம்மதி இல்லை, யாராலையுமே நிம்மதி இல்லை.
ஓ,
இந்த உழைக்கிறேன் உழைக்கிறேன்
தொடாதன்னு சாமி சொல்லுது.
சொல்லி சரி.
உன் பிள்ளை வயிற்றுக்குள்ள மருந்து கிடக்குடா தம்பி. என்ன கிடக்கு? மருந்து கிடக்கு. மதிமயக்கத்தால் அவள் வாழ்வு சீரழிந்தது. புரியுதா? தலைமுடியை எடுத்து வசியம் பண்ணாங்க. மாந்திரிகத்தாலான மதிமயக்கம் அவ குழப்பம். அப்பப்போ இரவில் உன் கண்ணுக்கு ஒரு உருவம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
அதில் உனக்கு மனத்தும் குழம்பும். நம்ம குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு குளறுபடி நடக்கப் போகுதுன்னு உன் உள் மனதுக்குள்ள ஒரு அறிகுறி தெரிந்து கொண்டே இருக்கும். அதுக்கு காரணம் இந்த மாந்திரிகம்தான் என்பதை புரிந்து கொள். கால் ஒன்று முருகா. சரி, இப்போ ஒரே பாயிண்ட் தான், என்ன செய்ய முடியும்? உன் பிள்ளைய அந்த சிக்கலிருந்து வெளியாக்கி தரணுமா?
ஆமாம் சாமி, விளையாட்டும் நல்லபடியாக மாப்பிள்ளை வச்சு நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு நீங்கள் தான் எங்களுக்கு துணை வரணும்.
வாழ்க்கையா இருக்க மாட்டேங்குது. இவருக்கும் நல்ல புத்தியை கொடுக்கணும். தேவையில்லாத வார்த்தைங்க என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த வார்த்தைகளை சொல்ல
அதை
என்னையை பற்றி சொல்லாத, உன் பிள்ளைய பற்றி சொல்லணும்னு சொல்லுதாரு. பக்கத்தில் வா.
இதையும் உடம்பு நல்லபடியாக சௌகரியமாக்கி விடணும்.
ரெண்டுமே சரி பண்ணணும். என்னால் கண் என் உடம்பு இருக்கிற நான் சாமிக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரால எனக்கு நிம்மதி இல்லை. இவர் பேசுகிற வார்த்தையெல்லாம் அது கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னோட கஷ்டத்தை சொல்ல முடியல, ஒன்றும் தெரியல.
முதல்ல என்ன சாமிகிட்ட கேட்க வந்தோமா,
ரெண்டுமே சரி பண்ணணும் சாமி. ரெண்டுமே சரியாகலைன்னா நான் இருக்கிறது வேஸ்ட்டு. அது அந்த கருப்பனுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. உழைக்கிறேன், என்னாலையும் பண்ண முடியல.
குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஆம்பளைக்கு பொம்பளை வேஸ்ட் ஆயிடுவா, பொம்பளைக்கு ஆம்பளை வேஸ்ட் ஆயிடுவான். அது இந்த உலகத்தின் இயற்கை. என்ன ஆனால் பாசம் பற்றோடு செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்காக வச்சுக்கணும். அதை இவன் செய்ய மாட்டேங்கான்.
கண்டிப்பா.
என்ன அதனால் வீட்டுக்குள்ளே தகராறுகள் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. உன் மனதில் உன் பிள்ளையுடைய நடவடிக்கை குறைவதற்கு இதே காரணமாக இருக்கலாமோ அப்படிங்கிற ஐயப்பாடு இருக்குது. உண்மையா? இந்தா வைகாசி மாதத்துக்குள்ளே ரெண்டு வரைக்கும் திருத்தி தரேன். பக்கத்தில் வா,
எங்கள் தொழில் நல்லா இருக்கணும் சாமி, ஆட்டம் நல்லா சவாரி வரணும்.
பக்கத்தில் வா. அதெல்லாம் ஆட்டோ சவாரி நல்லா ஓடும், எதுக்கும் கவலைப்படாத. டாஸ்மாக் பக்கம் போகாமல் ஆனந்தமாக இருந்து வெற்றியாக்கணும். நல்லா இருப்பான். கருப்புசாமிக்கு கருப்புசாமி என் சொத்தை வித்து தரணும், நாங்கள் வெளிநாட்டுக்கு போகணும். என்ன பண்ண போறீங்க நீங்கள்? சரானா யாரும் தப்பிக்க முடியாது. பட்டன் சிஸ்டம் மாதிரி எல்லாரையும் கையில் வச்சுக்கிடுவேன். கால் வந்துட்டாங்க. மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கொடிக்கு காய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா. நம்ம சொன்ன எவன்டா காக்கான். சுவாமியே, அண்ணனுக்கு டென்ஷன் ஓவர். ஏற்கனவே ஹார்ட் சம்பந்தமான சிந்தனை உள்ளத்துக்குள்ளே இருக்குது. அப்போ இவ்வளோ அவசரமும் ஆவேசமும் படலாமா? நான் தான் சந்தோஷமாக கூப்பிட்டோம்ல, நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டாமா? கொண்டாங்க அந்த மண்ணை. இந்த மண்ணை உங்களுக்கு விலையாக்கி தரணும், அப்படி தானே? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ரெண்டரை ரெண்டு ரெண்டு ஆறு அறுபது கோடிக்கு மேலே சொத்து வச்சுருக்கியா? எழுபத்தஞ்சு கோடிக்கு. ஆனால் இப்போ ஐம்பது கோடி ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்கான், கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம் சார்.
ஐம்பது கோடி ரூபாய்க்கு நான் விற்று தந்தால் எனக்கு வெறும் எழுபத்தஞ்சு லட்சம் தான் தருவியோ? என்ன சாமிக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படின்னு நீ முடிவு எடுத்துக்க.
என்ன வேலை
என் வேலை அவ்வளோதானா?
இல்லை சாமி, நான் எழுபத்தஞ்சு கோடினா ஒரு பர்சன்ட் சாமி கொடுத்தேன்.
ஓ, அப்படி விவரம் பண்ணுற. நான் என்ன புரோக்கரா?
இல்லை
ரெண்டு பேரும் ஒன்று போல நிம்மதியாக கால் வந்துட்டுவாங்க. இந்தாடா வாங்கி வைடா, வித்துருவோம், நம்ம தூ கொடுத்துருவோம். கேட்குறது சரியா தப்பானே? உன மட்டும் கேட்டுக்கூடாது நினைக்கிறியா? அப்படிலாம் இல்லை. வாங்க பக்கத்தில். நம்ம வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா ப்ராஜெக்ட் வச்சுருக்கோம். நாங்கள் எங்கள் நம்ம கோயில் உருவாக்கணுங்கிறதுக்கு உங்கள் இடத்த நான் விற்று தந்துடுறேன். அதுக்கு நீங்கள் தர்மமாக ஒரு சேவையை செஞ்சுருக்கோம்.
கண்டிப்பாக சார்,
சரிண்ணா? தொண்ணூறு நாட்களுக்குள்ள உந்த இடம் அட்வான்ஸ் ஆகும். தொண்ணூறு நாட்களுக்குள் அட்வான்ஸ் ஆகும். இன்னொரு வித்தியாசமான ஒரு மேட்டர், அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கிரானைட்ஸ் அதை தனிப்பட்ட விலைக்கு கொடுக்கவா அதை சேர்த்தே கொடுத்துடலாமான்னு ஒரு எண்ணம் உங்கள் உள்ளத்தில் ஓடுது.
சேர்த்தே கொடுத்துருங்க சார்.
சேர்த்தே கொடுத்தா தான் அதை சுமந்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு தனியாக ஒரு ரேட்டை போட்டு அடித்து தரேன். பிடி, வெற்றி உண்டு.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு.
இந்தா சந்தோஷமாரு, வெற்றி அடைவாய். இந்தா பணம் கிடச்சாச்சு. இந்த கனியை அந்த இடத்துல போடு, இதை வீட்டில் வை. கருப்பசாமிக்கு சென்னை மாநகர் நான் பார்க்குற தொழிலில் சட்டப்படி இடைஞ்சல் வந்து நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தண்ணி முடிச்சு நிற்காங்க. இடது பக்கத்தில் கோயில் இருக்குது. உங்கள் தெருவில் இடது பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்கா எதுவும்?
அம்பாள் எதிர்த்தாப்புல இருக்கு.
அதில் பைப்படி மக்கள்லாம் தண்ணி முடிக்கிற பகுதி அதே இடத்துல இருக்கா?
முன்னாடி ஒரு டேங்க் இருக்கு.
கால் வந்துட்டு வாங்க. உனக்கு சட்டப்படி சரியான நேரத்தில் ப்ரமோஷன் கிடச்சிருக்கணும்.
உண்மையா
அப்படி வேறு யாராவது துஷ்பிரயோகம் பண்ணி உன்னுடைய ஃபைலை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களா அல்லது ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்களா? இது என்ன காரணம்ங்கிறது எனக்கு தெரியணுங்கிறது உன்னுடைய கேள்வி. அவ்வளோதானே?
வரணும் சீக்கிரம். அதுக்காக கல்யாணம்
இப்போது ஆறாவது மாதத்தில் உனக்கு வந்து ப்ரமோஷன் கிடச்சிரும். பெரிய விஷயம்.
ஜூன்
அதுக்கு அடுத்து என்னப்பா,
ஜூன் மாதம்.
ஆறாவது மாதத்துக்கு உட்பட உனக்கு வந்து ப்ரமோஷன் கிடச்சிரும். அதுக்கு பிறகு உனக்கு புதுமையான ஒரு வாழ்வு தொடங்கும். முருகப்பெருமானுடைய கருணையும் அருளும் உங்கள் இதயத்துக்குள்ளே இருக்குது. கால் ஒன்று வரலாம். இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு. நல்லா இருப்பா, போயிட்டோம். கர்மசாமிக்கு மனநிலை சரியில்லாத மகனை கூட்டிட்டு வா. எந்த ஊருடா?
சென்னை சென்னை பாடி கொரட்டூர்.
சாமி.
கால் வந்துட்டு வரலாம். யாராவது ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்களா?
இல்லை சொல்லலை.
சொல்லுவாங்க.
ஆ
வந்தோடனே என்கிட்ட உடனே பதில் சொல்லணும். நரம்பியல் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லுவாங்க. என்னை என்னை கலந்துக்கிட்டு நீ போய் அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். இவன் இறுதி வரை இப்படித்தான் இருப்பானா, இதில் மாற்றம் கிடைக்குமாங்கிறது உனக்கு ஒரு குழப்பம்.
அதான் அதான் வந்துட்டு போனோம் நாங்கள்.
இவனுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். ஆமாம், இன்னும் ஓராண்டு, இந்த ஒரு வருஷத்துக்குட்பட இவனுக்கு மெல்ல மெல்ல மாற்றம் ஆயிரும். அடங்கி உடங்கி இருக்கக்கூடிய நல்ல பக்குவத்தை கொண்டு வந்து சேர்த்தேன்.
வந்துட்டு போய் ரெண்டு மாதமாக கொஞ்சம் சுமாராக இருந்தான்.
ஆமாம்,
இப்போ இங்கே வந்து கொஞ்சம் அமுக்காம
ஒன்றும் பிரச்சனை இல்லை. தன் வேலையை தானே பார்த்துக்கொள்ளக்கூடிய மனோநிலைகளை நான் கொடுக்குறேன். புரியுதா? ஜெய் சீதாராம்பா.
ஒய்ஃபுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கு. கை நரம்பெல்லாம் அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்காங்க.
பக்கத்தில் வாடா இருக்கு. அமாவாசைக்கு வாங்க, ஜெய் சீதாராம். போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு என் மகன் இருக்கிற வேலையை விட்டுட்டான். தென்னாவட்டம் அலைதான் கருப்பசாமி, ஒரு வழி கொடுன்னு கேட்டு வந்தான் ஒரு மகன். வாப்பா பையனுக்கு வேலை வச்சுமா கேட்டு வந்தது யார்? வரலாம். சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போகிற வார்த்தையெல்லாம் எண்ணி பாரடா, எண்ணி பாரடா. ஆணும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. நல்ல பாட்டு தானே? என்ன ஜென்மபாவத்தின் காரணத்தினால் உன்னுடைய மகனுக்கு வேலையில் ஒரு தடை ஏற்பட்டுருச்சு. அதனால் தொண்ணூறு நாட்கள் அவகாசத்தில் உன் பையனுக்கு வருமானத்துக்குரிய நல்ல வழியை உருவாக்கி தரேன். அது வெளிநாடாக இருந்தால் நீ ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்படியே நடக்கும், ஜெயிச்சு தரேன். இன்னொரு மகனை பற்றி ஒரு கேள்வி, என்ன வேண்டும்?
இருப்பான் எப்படி?
அவன் அப்போ ஒரு பாட்டு படித்தோம்ல அதை மாதிரி இருப்பான். சின்ன பயலே சின்ன பயலே, அவன் இஷ்டத்துக்கு தான் இருப்பான், நம்ம இஷ்டத்தை மதிக்க மாட்டான். ஆனால் அவன் சந்தோஷமாக இருப்பான். வருமானம் வரும், நம்மகிட்ட மறைப்பான். உண்மையை போல் பேசுவான், ஆனால் அது பொய்யாகவே இருக்கும். கால் ஒன்று வரலாம். சரி, இருந்து போது அவன் நல்லா இருந்தால் போதும், அவன் உழைச்சா நம்ம வாழப்போகிறோம். கடவுள் தான் உனக்கு ப்ரமோஷன், உனக்கு தான் பென்ஷனை கொடுத்துருக்காருல, சந்தோஷமாக இருப்போம். ஆனாலும் விடாத ஒரு பேய் ஒன்று அவனை பிடித்தலைக்குதப்பா. விடாத ஒரு பேய் ஒன்று அவனுக்கு பிடிச்சிருக்கு. அது என்ன விடாத பேய்? எந்த பூசாரியாலும் அகற்ற முடியாத பேய். நூறு வயதளவை நோய் கொண்டாலும் கொள்ளலாம், பேய் கொண்டாலும் கொள்ளலாம் என் ஐயனே பெண் கொள்ளலாகாதென்றான் சிவபிரகாச அடிகளார் சுவாமி. பிரபுலிங்க லீலையில் மொத பாட்டு ஒரு பெண் பேய் பிடிச்சிருக்கு அவனுக்கு. புரியுதா? அவன் மனநிலைகளில் ஒரு மாயை மறைந்திருக்கிறது. அதிலிருந்து அவனை விடுதலையாக்கி உங்களோடு சேர்ந்து வாழ வச்சு தாரேன். கால் வந்துட்டாங்க. நம்ம சொன்னால் எந்த பேய காக்கா? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வாப்பா. யாருமே உலகத்தில் தன் பிள்ளைகளை குறை சொன்னால் ஒத்துக்கிட மாட்டாங்க. ஆனால் சாமி சொன்னால் காரணம் இருக்கும்னு சொல்லி சிந்திப்பாங்க. அறமில்லாமல் நோட் பண்ணும் பொழுது உண்மைன்னு சொல்லிட்டு என்கிட்ட வருவேன். அன்னைக்கு விளக்கம் கொடுப்பேன் நான் உனக்கு. ஜெயிச்சு தரேன், எல்லாம் வெற்றி ஆயிரும். தைரியமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக என்னை வந்து பார்க்கலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என்ன கருப்பசாமி? யாரை பார்க்கணும்? வெட்டொன்று துண்டொன்று, சண்டை தகராறு. யாருக்கு தகராறு சண்டை பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தது யாருப்பா? காலில் வந்துட்டு வாங்க. சண்டை எடுத்தது இந்த பேலாம் அவனா? இவன் தானே உங்கள் மச்சான். என்னதுக்கு வீடு தர மாட்டேன், அது தர மாட்டேன், இது தர
வீடு கட்டுறாங்க சாமி, அதில் பிரச்சனை பண்ணி நான் கட்ட விடாம பண்ணி.
தெரியும் எனக்கு. காலில் வந்துட்டு வாங்க. ஏழு இந்த திருவெற்றியூர் பக்கம் இருக்கே மணலி, அதான் உங்களுக்கு உங்கள் சொத்து உரிமையை நான் வாங்கி தந்துடுறேன். உங்களுக்கு எதிரியாக இருக்கனுடைய மனசை மாற்றி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வாங்க. பங்குனி மாதத்தில் வீடு கட்டுவதற்குரிய பாக்கியத்தையும் பணத்தையும் கொடுத்து அதுக்குரிய நாளையும் குறித்து வெற்றியாக்கிட்டார். எல்லாம் ஜெயிச்சுக்கலாம்.
எப்போ பாரு சண்டை சண்டைக்கே வந்துக்கிறான் சாமி.
இனி எந்த எதிர்ப்பும் இல்லையப்பா. சண்டை இனி நடக்காது, சமாதானம். சென்று வருக.
செட்டில்மெண்ட்டு.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஒரு கனி தந்துட்டே ஒரு வாக்கு தந்துட்டோம்னா அதையெல்லாம் நிறைவேறிடுதுன்னு அர்த்தம். அந்த மகிழ்ச்சியில் இரு, வெற்றி அடைந்து வா, புண்ணியமாக இருங்க. கருப்பசாமிக்கு சாமி என் பிள்ளையை கட்டி கொடுத்து நான் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன். பொண்ணை கட்டி கொடுத்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன். யார் அது? அவ கால் விட்டு வா. நீயும் தானா? இது யார்? நிற்கிறேங்க. நீ கால் விட்டு வா. எப்போ கா போட்ட பிள்ளைங்க எல்லாருக்கும் அன்னை பராசக்தியும் சிவபெருமானும் வாக்குவாதம் பண்ணும் பொழுது ஆண்டவனிலிருந்து அடிமட்ட தொண்டர் வரை பெண்ணாக பிறப்பது பெரும் பிரச்சனைன்னு சொல்லுது உண்மையாக போச்சு. ஆனால் பெண் இல்லாட்ட நம்ம யார் வயிற்றுக்குள்ளேருந்து பிறப்போம்? ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான் உலகம். உண்மைதானக்கா? நம்ம சொன்னால் எவன்கா கேட்கான்? நூறு தரம் காட்டு வேண்டாம். சிவலப்பேரியிலே சிங்கார சோலையிலே மெட்ராஸ் ரொம்ப ஓடுதடா, மெட்ராஸ் ரொம்ப ஓடுதடா. உட்காரு.
என் பொண்டாட்டியை கெடுத்தது அவங்க அப்பன் ஆத்தா தான் அப்படின்னு மருமகன் சொல்லுதான். என்ன சொல்லுதான்? என் பொண்டாட்டியை கெடுத்தது அவங்க அப்பனும் ஆத்தாளும் தான். அவன் நல்லவா தான், என் மேலே நல்ல பாசமாக தான் இருந்தான். அவங்கள விட்டு அவள் வெளியே வந்துட்டானா நான் வச்சு காலம் கழிச்சுக்கிடுவேன். எப்படி உன் பிள்ளைய அனுப்புவோமா?
ஆ சரி, அனுப்பலாம். ஒழுங்கா வச்சிருக்க மாட்டான், குடிகாரன்.
கால் வந்துட்டு வா, உட்காருப்பா. பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சுகம் இல்லாமல் உன் மருமகன் படுப்பான். அதில் அவன் குடியை வெறுப்பான். அதுக்கு பிறகு உன் மகன் அவன் கூட சேர்ந்து வாழ்வான். அது வரை எந்த ஆபத்து வராமல் காப்பாற்றுவேன் நான். உனக்கு காசு பணமும் தருவேன். நீ கண்ணியமாக வாழலாம். போ, பௌர்ணமிக்கு இந்த அமாவாசைக்கு வந்து சேரு. கேஸ் போயிட்டான். கருப்பசாமிக்கு வாமா பெண்மகளே வா. என்னாச்சு உன் பொண்ணு எங்கே இருக்க?
அஞ்சு வருஷமாக பிரிஞ்சு இருக்கோங்க சார்.
காலில் வந்துட்டு வா. காசிக்கு போறேன் ஆள விடு, என்னை இனிமேலாவது வாழ விடு. கண்ண மூடுமா? என்னென்னு கேட்போம். ஒன்றும் ஓடலையே, அங்கே யார் இருக்கா? கற்பகம்பாள் வாரா. மயிலாப்பூர் எங் மயிலாப்பூர் போயிருக்கீங்களா?
இல்லை, போகலை.
கற்பகம்பாளை கும்பிட்டுருக்கீங்களா?
இல்லை, கும்பிட்டதில்ல.
ஏன் கும்பிடல? அங்கே எல்லாம் போனதே இல்லையே.
இல்லை, போன இப்போ தான் சென்னைக்கு போய் ஒரு நாலு மூணு வருஷம் ஆச்சு.
சொந்த ஊர் எது?
ம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஆண்டாள் நாச்சியார் இருக்கிற ஊரா? சென்னை இப்போ சொந்த ஊரா உங்களுக்கு?
பசங்க அங்கே போனதுனால அங்கே போய் செட்டில் ஆகிட்டோம்.
சென்னைன்னு சொன்னதுனால இப்போ வந்துட்டீங்க. காலில் வந்துட்டு வாங்க.